ராசி என்பர்கள் இன்னைக்கு தொலைதூர பயணம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது ரெண்டாவது விஷயம் எந்த பொருளை எடுத்துகிட்டு போறீங்களோ அந்த பொருளை ஞாபகமாக நீங்கள் திருப்பி கொண்டு வர்றது ரொம்ப அவசியம் ஏன்னா போனையும் உங்கள் வேலட்டையோ மிஸ் பண்ணக்கூடிய மாதிரியான அமைப்பில் இருக்கிறதுனால ஆபீஸுக்கு போனாலும் சரி வீட்டை விட்டு கடைக்கு பக்கத்தில் போனாலும் சரி எங்க போனாலும் ஜாகிரதையா போயிட்டு ஜாகிரதையா வாங்க எடுத்துட்டு போற பொருளை சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் ஞாபகமா செக் பண்ணி திரும்பி வாங்க ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைக்கு பண விரயம் ஏற்படலாம் சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பண வரவு எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிற கூடிய வேலையில அந்த வர்ற பணத்தை காப்பாற்றிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சொல்கிறத நீங்கள் கவனித்து கேட்கணும் பண செலவை கட்டுப்படுத்த வேண்டும் தேவையில்லாத செலவை தவிர்க்க வேண்டும் முற்றிலுமாக இந்த பணத்தை கையாள்வதற்கு எப்படி அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது மிதுனராசி என்பவர்களுக்கு சில சிறு சிறு இழப்புகள் ஏற்படலாம் தூரத்து நண்பன் யாரோ ஒருத்தருடைய என மரணமாக கூட இருக்கலாம் இல்லைனா தெரிந்த யாராவது உறவினருடைய தவறு போகிற விஷயமாக கூட இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு மனம் அமைதியாக இருக்க வேண்டும்னா நீங்கள் விஷ்ணு பெருமானை வணங்கி தெய்வத்தை நினைத்து தியானம் செய்வது மிக மிக முக்கியம் இன்று நீங்கள் செய்யக்கூடிய தியானம் உங்கள் மனதில் இழக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை கட்டுப்படுத்தும் தேவையில்லாத முடிவுகளை தவிர்க்க வைக்கும் ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய ஒரு நாள் கடகராசி என்பர்களுக்கு உங்களுடைய புதிய சிந்தனைகள் மூலியமாக மிகப்பெரிய ஒரு சாதனையை இன்று படைக்கப் போகிறீர்கள் புதிய உத்வேகம் புத்துணர்ச்சி உற்சாகம் இதெல்லாம் மேலும் எதை எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கப் போகிறீர்கள் அதோடைய விளைவாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய பரிசுகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது தைரியமாக செயல்படுங்கள் ஆண்டவன் உங்கள் பக்கம் சிம்மராசி என்பர்களுக்கு இன்று பாசம் அன்பு காதல் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது இதைத்தான் நினைச்சு நினைச்சு ஏங்குறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுல இருக்குது என்ன நான் தனியா இருக்கேன் எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் வெகுவாரியான சிம்மராசி என்பர்கள் பத்து சொந்தங்கள் இருந்தா கூட இருக்கு ஏன்னா சிம்மம் காட்டல சிங்கம் எப்பவுமே தான் இருக்கும் ஏன்னா அது மற்றவங்களோட ஒட்டு ஏன்னா அது தலைவருக்குரிய பண்புகளுடைய ராசி ஆக நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம் உங்களை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் மற்றவங்களை பத்தி கவலைப்படாதீங்க வெற்றி என்றுமே உங்கள் பையில் தான் வெள்ளிக்காசு என்றுமே உங்கள் கையில் தான் கவலையே தேவையில்லை கன்னிராசினர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடுவதும் தேவையில்லாத நேரத்தில் தூங்குவதும் தேவையில் உள்ள நேரத்தில் தூங்காமல் இருப்பதும் சில பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தலாம் ஆக ஆரோக்கியத்தை பின் முன்னாடி விட்டுட்டு பின்னாடி அதை போய் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான வேலை ஜாக்கிரதையாக இருங்க இப்போ இருக்கிறத காப்பாற்றிக்கோங்க துலாம் ராசினியர்களுக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் ஒன்று இன்று யாரை பற்றியாவது புறம் பேசணும்னா சின்ன காசிப்பிங் ஒரு மனசில் வருது இந்த எண்ணம்னு நினச்சி கூட பின்னாடி போய் பேசிடாதீங்க அது மிகப்பெரிய ஒரு விளைவை வருங்காலத்தில் ஏற்படுத்தும் ரெண்டு உங்களோட மனைவி கிட்ட சண்டை இன்னைக்கு போடாதீங்க தவிர்த்து விடுங்க என்னைக்குமே போடக்கூடாது இன்றைக்கி போடாதீங்க அவங்க என்ன பேசினாலும் இக்னோர் பண்ணிடுங்க என திருப்பி பேசுனீங்கன்னா இந்த குடும்ப பிரச்சனை பெருசாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு மூன்று வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க டூ வீலர் ஃபோர் வீலர் பிரயாணம் பண்ணும்போது ரேஷ் டிரைவிங் பண்றது கொஞ்சம் யாருமே இல்லை ஒரு காலி ரோடுன்னு நினைச்சும் கூட அமுத்துனீங்கன்னா ஆக்சிலேட்டரை பிரச்சனைக்குள்ளாகும் அதனால இந்த மூணு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி விருச்சிக ராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது விஸ்வரூபம் எடுக்கும் விருச்சிகம் அப்படின்னு சொன்னால் வகையில்லை இன்னைக்கு உங்களுடைய எதிரிகளை நீங்கள் பந்தாட போகிறீங்க வெகு தூரத்து அதாவது வெ ரொம்ப நாளாக வருஷமாக வந்து உங்களை தாழ்மைப்படுத்தினவங்க அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய வெற்றியின் மூலியமாக பதில் சொல்ல போகிறீங்க உங்களுடைய விஸ்வரூப வெற்றியை பார்த்து யாரெல்லாம் உங்களை தப்பாக பேசினாங்களோ உங்களை வந்து ரொம்ப கேவலமாக நினச்சாங்களோ அவங்களே மறுபடி வந்து உங்கள் காலில் விழுற அளவுக்கு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு உங்களுடைய சாதனைகள் அமையும் தனுசு ராசி நேர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரிய இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தெய்வத்தை நல்லா தரிசனம் யோகம் என்று அமையும் இதன் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்துணை குறைகளும் தீர்க்கப்படும் தீரும் நம்பிக்கை தான் கடவுள் நம்பிக்கை தான் வாழ்க்கை எல்லாருமே நம்பிக்கையா இருக்கும் போது தனுசு ராசி நீங்க நம்பிக்கை இல்லாமல் இருக்க முடியுமா பாக்யாதிபதி குரு மூலத்திரியோனம் அடையக்கூடிய உங்கள் ராசி சிறப்பான ஒரு ராசி நீங்களுமே சிறப்பான விஐபி மனிதர்கள் தான் மகத்தான மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தேவையில்லாத விஷயங்கள் காதல வந்து விழும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே உங்களை வெறுப்பேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தேவையில்லாத சண்டைக்கு உங்களை இருக்கக்கூடும் இந்த சண்டை சச்சரவுகளில் வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் தவிர்ப்பது நல்லது சண்டை யாராவது போடுறாங்கன்னு தெரிஞ்சாலே தூரமாக நில்லுங்க ஏன்னா சின்ன சின்ன சண்டைகள் தான் வாழ்க்கையில் பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் வரலாறு இன்றைக்கி முக்கியமாக வேலை செய்கிற இடத்துல வேலையில் முழுசாக கவனம் செலுத்தி சரியான வேலையை அந்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு பாருங்கள் ஏன்னா பேர் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆக பொறுமையும் கவனமும் தான் இன்றைய தாரக மந்திரம் உங்களுக்கு பயம் வேண்டாம் வெற்றி உங்களை கும்பராசினியர்களுக்கு குழந்தைகளினால் சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது உங்கள் குழந்தை வந்து ஸ்கூலில் சரியாக படிக்கலன்னு சொல்லலாம் யாரோ பக்கத்து குழந்தைய அடிச்சிட்டான் அல்ல விழுந்துட்டாங்க ஏதாவது சொல்லலாம் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் பொறுமையாக கையாளுங்க ஏன்னா இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் பெருசாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குழந்தைய சரியாக பராமரிக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை இந்த காலத்தில் குழந்தை கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினச்சா அதை விட ஒரு பெரிய ஒரு தவறு எதுவுமே கிடையாது அதே மாதிரி குழந்தைய எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுத்துறதும் தப்பு கையாளணும் ஒரு பேலன்ஸிங்கோட எமோஷனல் பேலன்ஸோட குழந்தையை எங்கே கண்டிக்கணும் எங்கே கண்டிக்க கூடாது அப்படிங்கிறதோட நீங்க இருக்கும் போது நல்ல விளைவுகள் ஏற்படும் மீனராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய புயல் அடிச்சு மனசு மூஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அமைதி காணப்படும் நிம்மதி காணப்படும் பல சச்சரவுகளுக்கு அப்புறம் இன்றைய நாள் ஒரு வெற்றிகளை உங்களுக்கு அள்ளித்தரும் ஒரு நல்ல துவக்கத்துக்கான முன்னோடியாக இந்த நாள் திகழும் அப்படின்னா அது சந்தேகம் இல்லை நடந்து முடிஞ்சதை யார் நினச்சிக்கிட்டே இருந்தாலும் நிம்மதி என்பது இருக்காது இனிமே நடக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத நினைச்சு முன்னாடி கால் வச்சு போங்க வெற்றி உங்களுக்கே